இந்த பெரிய கத்திரிக்காய் வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு fry எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு பதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காவுடைய ரெண்டு பக்கமும் நம்ம தடவி எடுத்துடலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இதை fry பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு பக்கம் நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு டேஸ்டியான ஒரு கத்திரிக்காய் fry ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.